Hello friends, இன்றைக்கி ஒரு சூப்பரான சிக்கன் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? அதுக்கு மிளகு ஒரு ஸ்பூன், தனியா ஒரு ஸ்பூன், சோம்பு ஒரு ஸ்பூன், பட்டை லவங்கம் எடுத்திருக்கேன், சீரகம் எடுத்திருக்கேன், காரத்திற்கு வரமிளகா நாலு எடுத்திருக்கேன். இப்போது இதை அப்படியே நம்ம ட்ரையாக வறுத்துக்க போகிறேன். ட்ரையாக வறுத்துக்கிறேன். இது கூட தேங்காய் பத்தை வந்து ஒரு ஒரே ஒரு பத்தை தேங்காய் பத்தையை நான் துருவிட்டு இது கூடயும் ஆட் பண்ணி லைட்டாக பெரட்டி எடுத்துக்கிறேன். இப்போ இதெல்லாமே கிரைண்ட் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி இஞ்சி பூண்டு விழுதையும் நான் கிரைண்ட் பண்ணி எடுத்திருக்கேன். இது கூடயே இந்த மசாலாஸை ஆட் பண்ணிக்கிறேன். இப்போது அதை கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது ஒரு பேனில் எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக சோம்பு, கொஞ்சமாக கடுகு ஆட் பண்ணியிருக்கேன். ஆல்ரெடி நான் பட்டை லவங்கம் எல்லாமே அது கூட கிரைண்ட் பண்ணதுனால சோம்பு மட்டும் ஆட் பண்ணிவிட்டு வெங்காயம் ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுத்துக்கிறேன். ஓரளவுக்கு கோல்டன் கலர் ஆனதும் தக்காளி ஆட் பண்ணிக்கிறேன். தக்காளி ஆட் பண்ணி இதையும் பெரட்டிக்கலாம். தக்காளி ரொம்ப வதங்கணும் அவசியம் இல்லை. நம்ம சிக்கன் போடும் போதே தக்காளி நல்லா வதங்கிடும். இப்போது நான் எடுத்து வச்சுருக்க சிக்கன் ஆட் பண்ணிக்கிறேன். சிக்கன் ஆட் பண்ணி நல்லா பெரட்டி எடுத்துக்கிறேன். சிக்கனோட ஸ்மெல் இல்லாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். மஞ்சத்தூள் ஆட் பண்ணி நல்லா பெரட்டி எடுத்துக்கிறேன். சிக்கனுக்கு தண்ணியெல்லாம் போய் நல்லா வெந்ததுக்கப்புறமா எடுத்து வச்சுருக்க மசாலாவை ஆட் பண்ணிக்கிறேன். இந்த மசாலாவையும் இது கூடயே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். நான் இதில் மிளகாய் பொடி எதுவும் ஆட் பண்ண போகிறதில்ல. ஏன்னா நான் அரைக்கும் போதே மிளகும் வரமிளகாவும் ஆட் பண்ணி தான் அரைச்சி வச்சுருக்கேன். காரத்திற்கு இந்த காரமே எனக்கு போதும். அதனால் இதே போதும். நல்லா வதக்கிட்டு தேவையான அளவுக்கு, அதாவது சிக்கன் வந்து ஓரளவுக்கு வந் வெந்திருக்கும். சிக்கன் எப்போவுமே வெந்துடும். ஓரளவுக்கு வெந்திருக்கு. இப்போ இன்னும் கொஞ்சம் நல்லா வேக வைக்கணும் இல்லையா? அதனால் ஆட் பண்ணி மூடி வச்சுட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தா சூப்பராக சிக்கன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இது இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். சப்பாத்திக்கு அல்டிமேட்டாக இருக்கும். செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பார்க்கவே சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.